தமிழக வெற்றி கழகம் எனும் கட்சியை துவங்கிய விஜய் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்காரு. படத்துல எல்லாத்தையுமே துணிச்சலாக பேசக்கூடிய அவரு கட்சி துவங்கிய பிறகு பட்டும் படாமலும் பேசுவதாக விமர்சனம் எழுந்திருக்கு. மேலும் கட்சி துவங்கி ஒரு வருஷத்துக்கு மேலாகியும் இதுவரை செய்தியாளர்களை சந்திக்காமல் இருப்பது ஏன் என்பதே பலரோட கேள்வியாக இருக்கு. விஜய் குறித்து விஷாலிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. விஜய் கட்சி துவங்கி ஒரு வருஷத்துக்கு மேல ஆகிடுச்சு, அவருடைய கருத்துக்களை வெளிப்படையாகவும் பேச மாட்டாரு, மறைமுகமா தான் பேசுறாரு, மத்திய மாநில அரசுகளையும் ஒரு பக்கம் விமர்சிக்கிறாரு, அதுவுமே இன்டைரக்டா தான் இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜயோட அரசியல் பார்வை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதற்கு விஷால் அவர்கள் எந்த விதமான பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிரஸ்ஸை வந்து சந்திக்கட்டுமே, நீங்க என்னிடம் கேள்வி கேட்கிறீர்கள், நீங்கள் அவரை தான் கேள்வி கேட்கணும். விஜய் அவர்கள் இன்னும் பிரஸ்ஸையே சந்திக்கவில்லை, பிரஸ்ஸை சந்தித்த பிறகு நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் பதில் வந்துவிடும் அப்படின்னு விஷால் சொல்லியிருக்காரு. அவர் அப்படி பேசியதுல தவறே இல்லை, சரியாகத்தான் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சினிமா ரசிகர்கள் உட்பட பலரும் அவருக்கு சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. நடிகர்கள் நடிகைகள் செய்தியாளர்களை சந்திக்க தயங்குவதும் இல்லை. அப்படி இருக்கும்போது செய்தியாளர்களை சந்தித்து பழக்கமுள்ள விஜய் அரசியல் கட்சி துவங்கிய பிறகு செய்தியாளர்களை ஒரு முறை கூட சந்திக்காதது ஏன்? தேர்தலுக்கு முன்னாடியாவது செய்தியாளர்களை சந்திப்பாரா, இல்ல எக்ஸ் தளத்திலேயே கேள்விகளுக்கு பதிலளிப்பாரா என சினிமா ரசிகர்கள் உட்பட பல நெட்டிசன்களும் இது குறித்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.